ஐயாப்பா, அதான்ப்பா கத்திரிக்காய் வாங்கிட்டு வந்திருக்கேன் ஆப்பரில்.
இன்னைக்கு என்னண்ணா சமையல்? சரி
ஆப்பரில் வாங்கிட்டு வந்துட்டு எண்ணெய் காய் எங்கள் அம்மா கற்றுக் கொடுத்தாங்க, அதை தான் வறுக்க போகிறேன்.
சரி
அப்படியே ஃப்ரை பண்ணி நம்ம இந்த முட்டை கிரேவி மாதிரி தான் இருக்கும் இது.
சரி.
சும்மா சாப்பிட்டு பார்த்தா, ஆனால் கத்திரிக்காய் பொடிசா அரியக்கூடாது, நாலாக வகுந்துட்டு அப்படியே ஃப்ரை பண்ணி எடுத்தால் செம்மையாக இருக்கும்.
ஆஹா, சரி
சும்மா சோத்தில் அப்படியே நாலு ரூபா வச்சு சாப்பிட்டீங்கன்னா நாக்கில் எச்சி வரும்.
சரி, வீடியோ பாருங்க.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்டுனா கமெண்டில் சொல்லுங்கள், நான் அதுக்கு டீட்டெயில் கொடுக்குறேன்.
ஓகேப்பா, சமைக்க போவோம். சரி.
தம்பி நல்லா பார்த்துக்குங்க. பாரு, கத்திரிக்காய்க்கு எங்க அம்மா செஞ்சு கொடுத்த மாடல்ல பூண்டு, கருவேப்பிலை, கொத்தமல்லி, கொத்தமல்லிலாம் லாஸ்டா போடணும். வெங்காயம், பச்சை மிளகா. இப்ப கடுகு போடுறேன். எண்ணெய் சூடாயிருச்சு, நல்லா பார்த்துங்க. கடுகு பொரியுது. அரை பொரியல்ல போடணும். கடுகை ஃபுல்லா பொரிய போடக்கூடாது. அதுக்கப்புறம் இங்க பாருங்க, இந்த பூண்டு வச்சிருக்கோம்ல, பூண்டு கொஞ்சம் அரை வேக்காடு ஆனதுக்கு அப்புறம் போட்டுக்குங்க வெங்காயத்தை. பூண்டு போட்டாச்சு, புரியுதுங்களா? அவ்வளோதான், ரொம்ப தீய விடக்கூடாது பூண்டை. இப்ப வெங்காயம் போடுறோம். ஒரு வெங்காயம் தான் போட்டேன், அது பெரிய வெங்காயம். ஒரு வெங்காயம் போட்டீங்கனாலே போதும். அதுக்கு என்னென்ன மசாலா சேர்க்கணுமோ அதை நான் அப்புறம் சொல். பொண்ணு வணங்கலாம் ஆயிருக்கு. பொண்ணு வணங்கணும்னாக்க இந்த மாதிரி உப்பை போட்டுக்கணும், புரியுதுங்களா? உப்பை போட்டீங்கன்னா வந்து இப்போ வந்து பச்சை மிளகாயை போட்டுருங்க, புரியுதுங்களா? பச்சை மிளகாயை இப்படி கீழி போட்டாலும் சரி, சின்னதாக வெட்டி போட்டாலும் சரி. இப்போ தக்காளி, அதோட கருவேப்பிலையும் போட்டுக்குங்க. மல்லி இலை லாஸ்ட்டாக போட்டுக்கணும். இந்த பாருங்க, கருவேப்பிலை போட்டுக்கணும். போட்டிங்கன்னா இப்போ அந்த உப்பு போட்ட வெங்காயத்துக்கும் இதுக்கும் நல்லா வணங்க விட்டு கத்திரி இங்க பாத்துங்க, கத்திரிக்காய் அரைஞ்சி தண்ணியில போட்டு வச்சிடணும். முன்னாடியே நம்ம அரியத்துக்கு முன்னாடி கழுவிடுங்க ஒரு கழுவு, அப்புறம் அரிஞ்சு தண்ணியில போட்டு வைங்க. இப்ப பாருங்க, வடிகட்டுறேன். இது நாட்டுக்காய். நம்ம இந்த சூடானி காய், உமான்சி ஆறுது, அந்த காயெல்லாம் வந்துட்டு உடம்புக்கு சத்து கிடையாது. இதுல பாருங்க, இந்த விதை இருக்கணும். நல்லா பாத்துங்க, இந்த விதை இருக்கணும். இதுதான் வந்துட்டு உடம்புக்கு நல்லது. நாட்டுக்காயை வாங்குங்க. இந்த பாருங்க, இப்ப கத்திரிக்காய் போட போறேன், கொட்டிட்டேன், புரியுதுங்களா? இப்ப இதையும் வணக்கணும். மசாலாவை கடைசியா தான் சேர்க்கணும், உடனே போட்டுறாதீங்க. மசாலா என்னென்ன போடுறேன்னு பாருங்க. இப்ப கத்திரிக்காய்க்கு வந்துட்டு அரை வேக்காடுல இறக்கணும் பிறகு. இங்க பாரு, மஞ்சத்தூள் கொஞ்சமா போடுறேன், புரியுதுங்களா? ஏன்னா எந்த குழம்புக்கும் மஞ்சத்தூள் இல்லாதது எதுக்குமே நிறக்காது. நல்லா பாத்துங்க. இப்ப வந்து மல்லிப்பொடி போட போறேன். இங்க பாருங்க, மல்லிப்பொடி, ஒரிஜினல் மல்லிப்பொடி, வீட்டு மல்லிப்பொடி, அவ்வளோதான். இப்போ வந்து ஒரிஜினல் மிளகாத்தூள். உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கலாம். எங்களுக்கு காரம் கம்மி, அதனால இதை பாருங்க, இவ்வளோதான் போட போறேன், அவ்வளோதான். இது ஊர் மிளகா பொடி, அதனால காரம் வந்துட்டு உங்களுக்கு எவ்வளோ தேவை. இங்கே வாங்கினீங்கன்னாக்கா ஒரு டீஸ்பூன் போட்டுங்க. ஊர்ல இருந்து கொண்டாந்தீங்கன்னா அரை டீஸ்பூனே போதும், அதுவே அதிகம். தம்பி என்ன வேக்காடு முடியுது என்ன? இப்ப பாருங்க, இந்த மல்லிப்பொடியை போட போறேன், அவ்வளவுதான். மல்லிப்பொடியை போட்டுட்டு அப்படியே இறக்கி ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே போய் மூடி போட்டு வச்சிங்கன்னா வேலை முடிஞ்சிச்சு. கத்திரிக்காய் கூட்டு அரை வேக்காடு.